லைவ் அப்டேட்டு லைவ்ல தலைவி சௌந்தர்யா மாசா ஒரு சம்பவம் வந்து பண்ணி விடுச்சு. இந்த கோமாளி வர்ஷினியை போட்டு சௌந்தர்யா பொழக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமே சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு. அதாவது இந்த கோமாளி வர்ஷினி வந்து சௌந்தர்யா வந்து மடக்கு தான், அந்த மாதிரி ராணா வந்து அங்கே அடிபட்டான், அப்போ வழியில் துடிக்கிறான், அதை பார்த்து நீ நடிக்கிறேன்னு சொன்ன பார்த்தியா சௌந்தர்யா, அதெல்லாம் வந்து சரியா? இப்போ அதே மாதிரி தான் நேற்றுக்கு வந்து எல்லாரும் சொன்னாங்க, அதை கேட்டு நீ அழுதியில, அதை நீ வந்து சிம்பத்திக்காக தான் அழுத, நீ வந்து விக்டிம் கார்டுக்காக தான் அழுத, நடிச்ச அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னால் நீ வந்து ஏற்றுக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு வந்து சௌந்தர்யா ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி கேட்டாங்க, நேற்றுக்கு நீ அழுதியில்லம்மா அது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஐயோ அது வந்து என்னோட எமோஷன் அப்படின்னு சொல்லிச்சா. தீபக் சேம் கேம் விளாடுறாரு, யாருமே அதை கேட்க மாட்டீங்க, அழுதியில்லை அதுக்கு பேர் என்ன? எமோஷன். ஏண்டி உனக்கு வந்தால் எமோஷன், எனக்கு வந்தால் என்ன விக்டிம் கார்டா அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் வந்து ஒரு தடவை தான் அழுதேன், நீ ஆனால் எவ்வளோ தடவை அழுதுருக்க தெரியுமா, அப்போது நீ நடிக்கிறியா விக்டிம் கார்டு போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குது. இடையில இந்த ஆள் வந்துட்டு ஃபேர்மேன் வந்துட்டு வேணாம் வேணாம் அதோட விடு வர்ஷினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து சௌந்தர்யா இல்லை இல்லை சொல்லு சொல்லு, இல்லை நீ விக்டிம் கார்டு யூஸ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிச்சா. அதுக்கு சவுண்டு வந்து பதில் கொடுக்குது, நீ என்ன வேணால் நினச்சிக்கோ, நான் விக்டிம் கார்டுக்காக தான் அழுகிறேன், நான் சிம்பத்திக்காக தான் அழுகிறேன், என்ன வேணால் நினச்சிக்கோ, எனக்கு எந்த கவலையும் இல்லை, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அழுவேன், எனக்கு யாராவது எமோஷனாக சில வார்த்தைகளை வந்து சொன்னால் அழுவேன். அன்னைக்கு சாச்சனா வந்து அந்த ரோஸ்ட் பண்ணாங்க என்னைய, அதில் சாச்சனா சொல்ல ஒரு சில வார்த்தைகளை வந்து எனக்கு ஹிட்டாச்சு, எனக்கு ஒரு சில வார்த்தைகள் ஹிட்டாச்சு அப்படின்னா நான் அழுக தான் செய்வேன் என்ன அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி கேட்டாங்க. உடனே அதுலேயும் ஒரு பாயிண்ட் எடுத்துருந்தோம், அதை லெட்டரை பார்த்து அழுதியே அதுதானே சிம்பதி, ஏன் லெட்டரை பார்க்காம கூட அழுதுருக்கலாமே அப்படின்னு சொல்லி. அப்போ திருப்பி சவுண்டு வந்து ஒரு செருப்படி கொடுக்குது, இந்த மாதிரி நான் ஒரு நடிகை ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த ரோஸ்ட் அன்னைக்கு என்ன என்ன சாச்சனா சொன்னா தெரியுமா, நீ வந்து நடித்து நடித்து அதில் வந்து அழுத, அப்போ கூட நீ அழுகிறது கூட எங்களுக்கு வந்து சிரிப்பாக இருக்குன்னுச்சு. அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு ஹிட்டாது, அந்த ஹிட்டானால எமோஷனாகி அழுகிறேன், அப்படி தாண்டி நான் அழுவேன், என்னடி பண்ணுவேன், அதை கேட்க நீ யார்? நான் விக்டிம் கார்டு தான் ரைட்டு, விக்டிம் கார்டு அழுகிறேன், சிம்பத்திக்கு அழுகிறேன், எதுக்கு வேணால் அழுகிறேன், அதை கேட்க நீ யார்? இன்னொரு தடவை இந்த கேள்வியை கேட்ட அப்படின்னா பிஞ்சு போயிடும் விளக்கமாக அப்படிங்கிற அளவுக்கு வர்ஷினியை போட்டு போலா போலா போலான்னு பொழந்தாங்க. அப்படியே அற்புதமான கண்டென்ட் எழுதி வச்சேன், எழுதி வச்சு ரெண்டு தடவை மனப்பாடம் பண்ணேன். அப்போ தானே உங்கள்கிட்ட சொல்கிறது வசதியாக இருக்கும். மாசு தலைவி மாசு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றியே வணக்கம்.